Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான கடலை மாவில் ஒரு ஓலை பகோடா தான் பார்க்க போகிறோம். ஒரு ஓலை பகோடா வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது வந்து ப்ராப்பராக நம்ம வந்து கிரைண்டரில் அரிசி ஊற வச்சு அதை மாவை அரைச்சி அந்த மாதிரி எடுத்து செய்கிற மெத்தடு. இது கொஞ்சம் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. நம்ம கடலை மாவு வச்சு செய்வோம் இல்லையா, நிறைய பேருக்கு இது தெரிஞ்ச விஷயந்தான். எனக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து இப்போது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா உடனே செய்யக்கூடியது. நான் இப்போ தான் கார பூந்தி போட்டேன். ஸோ அந்த எண்ணெய் பேலன்ஸ் இருந்தது. ஸோ அதனால் கடலை மாவில் இதை புழிஞ்சு விட்டுடலாம் அப்படின்றதுக்காக எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து நம்ம வந்து நிறையா வச்சு இதை சாப்பிடுவோம் இல்லை, சும்மா லைட்டாக சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளதுக்கு தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். மாவு வந்து நான் சலிச்சுட்டு தான் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து இது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து salt butter தான் யூஸ் பண்ண போகிறேன். அதுலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும். நம்ம வந்து உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு நல்லா நம்ம வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு, கொஞ்சம் சீரகம். சீரகத்தை இதை மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கடைசியாக கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு ஒரு வாரம் வரும் அந்தளவுக்கு தான் நான் வந்து மாவு பிசைஞ்சிருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இதை பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இந்த கடலை மாவு மட்டும் நம்ம பிசையும் பொழுது கையில் நல்லா ஒட்டிக்கும். அதனால் அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மற்றபடி பிசைஞ்சிட்டு நம்ம வந்து உரையில போட்டு புழியும் பொழுது ஈஸியாக இருக்கும். இதே நம்ம அரிசி மாவில் செய்யும் பொழுது இந்த அளவுக்கு அது ரொம்ப கஷ்டமாக தெரியாது. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம எண்ணெயை சூடுபடுத்திட்டு அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் இந்த மாதிரி ப்ரெஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு உள்ளே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவை வந்து உள்ளே போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து இதில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். எண்ணெய் இப்போ சூடாயிடுச்சு. நம்ம ஒரு செட்டு புழிஞ்சு பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சிக்கலாம். நல்லா அழகாகவே புழிய வருது.
இப்போ இது நல்லா வந்து கிறிஸ்பாயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுத்த செட்டும் புழிஞ்சிக்கிறேன். இதுவும் நல்லா கிறிஸ்பாக வெந்துடுச்சு. இப்போ அடுத்து கையோட தட்டை தான் போட போகிறேன். அடுத்து தட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதை ரெண்டு செட்டும் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. எனக்கு கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. மாவு பிசையும் பொழுதே நான் வந்து இப்போ நிறைய மாவு பிசைஞ்சிருந்தால் திருப்பி எடுத்துகிட்டு உரையிலேருந்து எடுத்துகிட்டு நான் திருப்பி மாவு பிசைஞ்சிருப்பேன். ஒரு செட்டுன்றதுனால வேண்டான்னு அப்படியே விட்டுட்டேன். லைட்டாக கொஞ்சமாக உப்பும் காரத்தூள் மட்டும் இது மேலே போட்டுட்டு இதை அப்படியே நல்லா குலுக்கி விட்டோம்னா அது நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட ஓலா பகோடானும் சொல்லலாம், ரிப்பன் பகோடானும் சொல்லலாம். ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது இப்போ ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கு இது கரெக்டான அளவாக இருக்கும். சின்ன கப்பால் ஒரு கப் அளவு தான் எடுத்தேன். ஸோ சூப்பராக வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.